இன்றைய உணவு. நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆமோஸ் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஐந்து அருள்வாக்கு பதினான்கு. அன்பிற்குரியவர்களே, நல்லவனாய் வாழ விரும்பிய ஒருவன் இறையடியவரை தேடி வருகின்றான். அவரோ அத்திமரத்தடியில் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதை அறிந்தவனாய் சிறிது நேரம் காத்திருந்து பொறுமை இழந்தவனாய் புறப்பட்டு விட்டான். இப்படியே மூன்று நாட்கள் கழிந்தன. நான்காம் நாளில் நண்பகல் வரை காத்திருந்தான். பொறுமையோடு இருந்தான். தியானத்தில் இருந்து கண் விழித்த அடியவரிடம் ஏதோ ஒரு காரணம் கருதி கோபம் வந்தால் அந்த கோபத்தை செடிகளின் மீதும் கையில் சிக்கிய பிற உயிர்களை அடித்து துன்புறுத்தியும் என் கோபத்தை தணிக்கின்றேன். நான் தீமையை விலக்கி நன்மை செய்திட எனக்கு வழி சொல்லுங்கள் என்றான். அடியவரோ அவனிடம், இறைமகன் இயேசுவுக்கும் கோபம் வந்தது. கோவிலில் நாணயம் மாற்றுவோரின் மேசைகளையும் புறா விற்போரின் இருக்கைகளையும் கவிழ்த்து போட்டார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, இதை கள்வர் குகை ஆக்குகிறீர்கள் என கூறிய இறைவாக்கு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று அருள்வாக்குகள் பனிரெண்டு பதிமூன்றில் இடம்பெற காண்கிறோம். கோபத்தில் கூட அவர் உயிருள்ளவற்றை துன்புறுத்தவில்லை. நீதியை, நேர்மையை, உரிமையை காத்திட கோபம் வெளிப்பட்டால் அது பிற உயிர்களுக்கு துன்பம் தராமலும் பிறர் மனதை புண்படுத்தாமலும் இருந்திட வேண்டும். நீ பொறுமையுடன் இங்கே காத்திருந்தது, நான் கண் விழித்த நேரத்தில் கூட செடிகளை அன்பு செய்தவனாய் சிட்டுக்குருவி புறாக்களின் பசி போக்கிட அவற்றிற்கு தானியங்களை போட்டது போன்ற செயல்கள் நீ நன்மையை நாடியவனாய் உன்னை மாற்றிக்கொண்டதற்கான முன் அடையாளங்கள். இறையாசியுடன் அவனை வழி அனுப்பினார் இறையடியவர். தீமையை விலக்கி நன்மையை நாடி தேடிட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவல் அரண் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். நாகூம் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஒன்று அருள்வாக்கு ஏழு. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்து நன்மையின் பிறப்பிடமாய் நல்லவற்றையே செய்திடும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.